6 வயசு பிள்ளை. ஆப்போசிட் வீட்டில் உள்ளவர் வந்து தூக்கிட்டு போய் பிள்ளைய சட்டி கலத்தி இந்த பாவாடை மேலே வசதி பிள்ளைய கீழே எல்லாம் நெஞ்சு.
வயசு என்னமா?
அவருக்கு ஒரு 62 வயசு இருக்கும். பாத்ரூமில் போய் ஒன்றுக்கு இருந்தவ நல்லா அழுதா. நெஞ்சை கடிச்சு இப்படி கீழே வாய் கொண்டு கீழே எனக்கு வாயெல்லாம் கடிக்க வந்து நான் இல்லைன்னு சொல்லிட்டேன். பிள்ளை எங்கள் அம்மாட்ட போகிறேன் எங்கள் அம்மாட்ட போகிறேன்னு சொன்னால கொன்று போடுவேன். அவள் அதுலேயும் பயந்து அடிச்சு அப்படியே அமுங்கி இருந்திருக்கான். அந்த ராத்திரியே அன்னைக்கு பொண்டாட்டிட்ட ஃபோன் பண்ணி சொன்னேன், இப்படி மாமா இப்படி பண்ணியிருக்கு. அது இல்லை தப்பு தான் தப்பு தான் மன்னிச்சுக்கோ, யார்ட்டையும் சொல்லாத.
அவனோட மனைவி, பொண்டாட்டி, தங்கச்சி, மக, இவங்க 4 பேரும் பெண் தானே. முதல்ல இவங்க தானே அவனை கொண்டு போய் போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருக்கணும். அது எவ்வளவு பெரிய தப்பு, பாவம்.
அவனை கொண்டு பிடிச்சிட்டு போயாச்சு. இது ஊர் முழுக்க என்ன ஒரு மாதிரி பார்க்க ரொம்ப கடன் இருக்கு, கடத்துல பணத்துக்கு ஆசைப்பட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தான்னு மாத்தி
அப்படி மாத்துறாங்களா? அதுல இருந்து குழந்தை வெளியே வந்துட்டாலாமா?
இந்த அந்தோணி கிறுக்கனால எனக்கு இப்படி ஆச்சு அப்படியெல்லாம் அவளே தன்னாலே பேசிட்டு இருப்பா. யூரின் இருக்கணும்னா தண்ணி குடிச்சா யூரின் வரும்னு சொல்லிட்டு தண்ணியும் குடிக்கல. அப்படி இருந்து இருந்து இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு. அவ அம்மாட்டே கேட்டேன், என் பிள்ளைக்கு அங்கே என்னது இருக்குன்னு உன் மகன் தூக்கிட்டு போனான். சின்ன பிள்ளைய தொடும்போது கூடயாவது அவனுக்கு உணர் வேண்டாமா? இல்லை பொண்டாட்டி இருக்கா, பிள்ளை இருக்கா, தங்கச்சி பிள்ளை இருக்கு, தம்பி பிள்ளைகள் இருக்கு, உனக்கு அதையும் தாண்டி இந்த பச்சை பிள்ளைகிட்ட ஐயல்கிட்ட இல்லாத பொருளை இவ கையில. ஒரு ஜெயந்தி மேடம் தான் வந்தது என் கூட. நீ இந்த கேஸை எதுக்கு இப்படி பண்ண, பேசி முடி தீர்த்திருக்கலாம், அந்த பைசா கொடுப்பாங்கல்ல, சமரசம் ஆயிருக்கலாம்ல. அவளுக்கு வந்து போலீஸு உள்ள போன உடனே இந்த பட்ஸ் வச்சு உள்ள பார்ப்பாங்க, அதுக்கு நீங்க சம்மதிக்க கூடாது அப்படின்னு அந்த போலீஸ்.
அப்படி பேசுனது யாருமா? யார் சொல்றா?
வந்துருவாங்களா? பாப்பாவே தெளிவா சொல்லுது. அந்த நாக்கு வச்சு கொண்டு போய்.
போக்சோ ஆக்ட்ல அரெஸ்ட் பண்ணப்படும் போது பெயில்ல வரதுக்கான சான்ஸ் இருக்கா?
ம். போக்சோ ஆக்ட், NDPS act, இந்த ஆக்ட்லலாம் பார்த்தீங்கன்னா பெயில் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்.
மிஸ்டர் அந்தோனியா, அவங்களுடைய மகளை வந்து அபியூஸ் பண்ண ஒரு கேஸ்.
ஆமாம் மேடம்.
ஜெயில்ல எவ்வளவு நாள் இருந்தீங்க?
அது 100 நாளைங்க.
பெயில்ல வந்திருக்கீங்களா?
ஆமாம் மேடம்.
பாக்குறதுக்கு மிலிட்டரியில எல்லாம் ஒர்க் பண்ண மாதிரி தான் இருக்கு, ஆனா பண்ண வேலை. 6 வயசு குழந்தைய எதிர் வீட்டுல இருக்கிற சொந்தக்காரனே சின்ன பின்னமாக்கிட்டான். காவல்துறையில போய் வழக்கு பதிகிறாங்க, ஆனா எந்த நீதியும் கிடைக்கல. இந்த விஷயம் வெளி உலகத்துல பெண்ணை பெத்த பெற்றோருக்கு தெரியணும், இது ஒரு விழிப்புணர்வாவும் மாறணும், எனக்கு நீதியும் வேணும்னு சொல்லி வந்திருக்காங்க. அட்வொகேட் சரண்யாவும் வந்திருக்காங்க, பேசலாம். உங்களை பத்தி சொல்லுங்கம்மா. நீங்க
ஹவுஸ் ஒய்ஃப் தான். பிள்ளை 6 வயசு பிள்ளை அப்போ அந்த டைமு, ஒரே பொண்ணு.
ஒரே பெண் குழந்தையா?
வீட்டில் எனக்கு அதுக்கு முன்னாடி ஒரு வாரமாக உடம்பு முடியலை. அந்த பல் வலி வந்து பல் எடுத்திருந்தேன். அப்போ குனிஞ்சி துணியெல்லாம் துவைக்க முடியாதுன்னு சொல்லி சேர்த்து வச்சுட்டு அன்னைக்கு நைட்டு துணி துவைக்கலான்னு துவைச்சிட்டு இருக்கும்போது பிள்ளை வெளியே சிட் அவுட் உண்டு, கம்பி போட்டிருக்கேன். வெளியே விளையாடிட்டு நிற்கும்போது ஆப்போசிட் வீட்டில் உள்ளவர் வந்து பிள்ளைக்கு கையில் சப்பாத்தி கொடுத்தாரு. பிள்ளை அதை வாங்கி வெறுமையாட்டு நடந்து நடந்து சாப்பிட்டுட்டு இருந்தா. அப்போது கம்பி போட்டிருக்கிறது வந்து இப்படியே உள்ள கை விட்டா உள்ள பிள்ளைய பிடிக்கலாம். அந்த லெவலுக்கு பிள்ளைய கை விட்டு பிள்ளைய பின்னாடி ப்ரெஸ் பண்ணியிருக்காரு. பிள்ளைய ப்ரெஸ் பண்ணோன்னே இவ வேற என்னமோ நினச்சி வீட்டுக்குள்ளே வந்துட்டான். அப்போது இது டாய்லெட்டுனா இது கிச்சனு. அப்போது அவன் சப்பாத்தியை கொண்டு உள்ளேருந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நான் தான் சொன்னேன், வெளியே போய் சாப்பிடு மக்கள், வெளியே ஆள் இருக்காங்க, வீட்டில் பக்கத்தில் பாட்டிமாரும் இருக்காங்க, வெளியே போய் சாப்பிடு, கக்கூஸ் திறந்துருக்கலான்னு. அவள் வெளியே போகலை. அப்போ அப்படி இருக்கும்போது இவர் உள்ளே வந்தார். உள்ளே எங்கள் வீட்டுக்குள்ளே வந்துட்டார்.
உங்க வீட்டுக்குள்ளயா?
அப்போ நான் பாத்ரூமில் நிற்கும்போது இவரை கண்டாச்சு. சரி அந்தால மக்கா என்ன செய்யணும்னு கேட்டார். துணி துவைச்சிட்டு இருக்க மாமா அப்படின்னு. சாப்பிட்டாச்சான்னு கேட்டார். ஆமாம் சாப்பிட்டாச்சு அப்படின்னு. அந்தால பிள்ளை அங்கே நின்னோன்னா பிள்ளைக்கு தண்ணி கேட்டா. ஏன்டாக்க தண்ணி கோரி கேட்டா. அப்போ நான் பாத்ரூமில் நின்னோன்னா அவர் ஃபில்டர்லேருந்து தண்ணி பிடிச்சி கொடுத்தாரு. பிள்ளைக்கு கொடுத்துட்டு இருக்கும்போதே பிள்ளைக்கு பின்னாடி ப்ரெஸ் பண்ணியிருக்காரு. இவ என்கிட்ட சொல்லலைன்னா இவர் என்ன இது பண்ணுகாருன்னு அதுக்கும் தெரியலை, என்கிட்ட சொல்லவில்லை. இவர் வீட்டை விட்டு வெளியே போனோன்னே பிள்ளை வந்து வெளியே போயிட்டா. வெளியே போனோன்னே பிள்ளைய போய் தூக்கிட்டு வந்துட்டாரு. ரெண்டு கையில் தூக்கிட்டு வந்து பிள்ளைய கதவு, முன் கதவு, பின்னாடி கதவு, ரூம் கதவு எல்லாத்தையும் பூட்டிட்டாரு.
உங்க வீட்லயா?
எங்கள் வீட்டில் இல்லை, அவருக்கு வீட்டை தூக்கிட்டு போயிட்டாரு.
அவரு வீட்டுக்கு தூக்கிட்டு போயிட்டாரா?
தூக்கிட்டு போய் பிள்ளைய சட்டி கலத்தி இது பாவடை மேலே வசதி பிள்ளைய கீழே நெஞ்சு நெஞ்செல்லாம் கடிச்சிருக்காரு. நான் அந்த துணி துவைச்சிருக்கும் போது பிள்ளைய காணல, சும்மா செவரெல்லாம் எழுதி போட்டு படிப்பா. அவ போக்கில் ஏபிசிடிக்கா என்னதாவது எழுதி போட்டு படிப்பா. அப்படி இருக்கான்னு நினச்சி நானும் துணி அலசிட்டுனவா ஒரு சவுண்டு இல்லையேன்னு சொல்லிட்டு வெளியே வந்தேன். வெளியே வந்து பார்த்தாலும் பிள்ளைய காணல. திருப்பி மூணாவது வாட்டி சத்தம் போடும்போது ஆப்போசிட் வீட்டில் உள்ளவன் கதவு திறக்க சவுண்டு கேட்டு, அவன் கதவு திறக்க சவுண்டு கேட்டோன்னா நான் என்ன நினச்சோம்னா நம்ம பிள்ளைய கூப்பிடுவான், இவன் என் கதவு திறக்கான்னு பார்த்தேன். அப்போ பிள்ளை அங்கேருந்து ஓடி வந்தா. இனிதான் உள்ளாடி வந்தாச்சுலான்னு சொல்லிட்டு நான் கதவை அடைச்சிட்டேன். கதவை அடைச்சோன்னா நேராக பாத்ரூமுக்கு போனான். பாத்ரூமில் போய் ஒன்றுக்கு இருந்தவ நல்லா அழுதா. அப்போ ஏன் அழுகன்னு சொல்லி கேட்டாலும் அந்த தாத்தா என்னை தூக்கிட்டு போயிட்டு அப்படின்னு. அப்பவும் நான் சொல்லுவேன், தாத்தா தானே தூக்கிட்டு போச்சு அப்படின்னு. பாத்ரூமில் இருந்துட்டு வந்து இது மாதிரி சோபா கிடக்கு.
ஒரு வயசு என்னம்மா?
அவருக்கு ஒரு 62 வயசு இருக்கும்.
அவர் வீட்டுல யாரெல்லாம் இருந்தா கூட?
அவருக்கு வீட்டில் பொண்டாட்டி உண்டு, பிள்ளைகள் உண்டு, பொம்பளை பிள்ளை உண்டு. பிள்ளை ஒரு பையன் இருக்கா.
அவர் பொண்ணுக்கு வயசு என்ன?
பிள்ளை நர்சிங் முடிச்சு வேலை பார்க்கு. பையன் இருக்கான், பையன் வேலை பார்க்கான். பாத்ரூம் போயிட்டு வந்தோடனே சோபாவில் படுத்து கிடக்கா, காலை விரிச்சு வச்சுட்டு கிடக்கா. அப்புறம் சத்தம் போடுங்க, ஜட்டி எடுத்து போடுனா போட மாட்டேன் அழுதா. அப்பவும் திருப்பியும் சத்தம் போடுங்க, ஜட்டி எடுத்து போடுன்னு. ஆனால் வலிக்குன்னு சொன்னோன்னா ஏன்னு கேட்டோன்னே அவ சொல்லிட்டா, அந்த தாத்தா என்ன இப்படி கீழே சின்ன அப்படியே சொல்லிட்டா. நெஞ்சை கடிச்சு இப்படி கீழே வாய் கொண்டு கீழே என்னை வாயெல்லாம் கடிக்க வந்து நான் இல்லைன்னு சொல்லிட்டேன். அவள் சொல்லும்போது என்னால் அதை யாருக்கிட்டையுமே சொல்லவும் முடியலை. வேறு ரெண்டு பேர் தான் உண்டு. எனக்கு அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை.
நீங்களும் உங்க கணவரும் இருக்கீங்களா வீட்டுல?
வீட்டுக்காரங்க ஃபாரின்ல இருக்காங்க. நான் ஆமாம் கொத்த வேலை.
ஃபாரின்ல வேலை பாக்குறாங்களா? என்ன வேலைமா செய்றாங்க?
அப்போ வீடெல்லாம் போட்டிருந்தனால கொஞ்சம் கடன் இருக்குது. 2 பிள்ளைகள் இறந்துருக்கு. வீடு போட்டிருக்கேன். எல்லாம் 21ல் வீடு போட்டு முடிச்சு அந்தால ஒரு பையன் இறந்தான். அந்தால அடுத்த வருஷத்தில் அடுத்த பையனும் இறந்து. அதுக்கு ஆமாம் ஒரு பையன் வந்து 6வது மாதம் அந்த 5ஆம் மாதம் ஸ்கேன் எடுக்க போச்சுல பிள்ளைக்கு ஒரு சைடு கையும் காலும் இல்லை, கிட்னி ப்ராப்ளம் எல்லாம் இருக்குது, நம்ம அபார்ஷன் பண்ணிடலான்னு சொல்லிட்டாங்க.
2 குழந்தை இறந்து போச்சா? ஏம்மா? வயிற்று. ம்.
பெத்தால் ஒன்றால் முடியாதுன்னு சொல்லிட்டு அபார்ஷன் பண்ண சம்மதிச்சு அபார்ஷன் பண்ணிட்டாங்க. அபார்ஷன் பண்ணி ஒரு 6 மாதம் கழியில அடுத்து கன்சீவாக இருந்தேன். அந்த பிள்ளைய பெற்று எடுத்தேன். சிபிஹெச்சில் பெற்று பிள்ளை வெயிட்டு குறவு 1 300 தான் இருந்தான்னு சொல்லி அகத்தியமுனிக்கு அனுப்பிட்டாங்க.
ம்.
அங்கே போய் ஒரு மாதம் இருந்தேன். ஒரு மாதம் இருந்துக்கிட்டு வீட்டுக்கு வந்து 10வது நாள் பிள்ளை இறந்துட்டு.
ஸோ இந்த பொண்ணை பத்திரமா வளர்க்கணும் அப்படின்னு வளர்த்துருப்பீங்க.
இறந்துட்டு அது இறந்தோன்னே ஒரு மாதம் கழிஞ்சு அம்மா இறந்துட்டு. அது அம்மாவோட அக்கா அவங்க தான் என்ன பார்த்துக்கிட்டது.
ம்.
கல்யாணம் பண்ணி கொடுத்ததெல்லாம் அவங்க தான். நானும் பிள்ளை மட்டும்தானால எனக்கு இந்த பிரச்சனையை யார்கிட்ட சொல்லணும்னு எனக்கு தெரியலை.
ஆனா குழந்தை சொன்னோன்னா உங்களுக்கு நெஞ்சே வெடிச்சிருக்கும்ல.
அது எனக்கு வந்து கேட்டோன்னே எனக்கு என்ன செய்யணும்னு தெரியலை. வீட்டுக்காரங்கிட்ட பேசலாம், வீட்டுக்காரங்க செல்லு கொஞ்சம் ப்ராப்ளத்தில் இருந்த அந்த டைம். ஆனாலும் சொன்னது அவருக்கு பாதி கேட்டு பாதி கேட்காம இருந்திருந்து என்ன பண்ணன்னு தெரியாம நான் அவனுக்கே ஃபோன் பண்ணேன். அந்தோனிக்கு ஃபோன் பண்ணேன், என் பிள்ளைய நீ என்ன பண்ண அப்படின்னு. நான் ஒன்றும் பண்ணலை, சும்மா தான் வந்தா வெளியே அப்படி. அந்தால சரி நீ இவன்ட்ட இனி பேசி கொடுத்தா சரியாகாதுன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டேன்.
ம்.
இவன் ராத்திரி 11 மணிக்கு என்ன வந்து கதவை தட்டுக்கான்.
அன்னைக்கவா?
அன்னைக்கு ராத்திரி 11 மணிக்கு நான் செல்ல அது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கேன்.
எதுக்கு தட்டினா?
நான் ஃபோன் பண்ணி கேட்டோம்ல, என் பிள்ளை என்ன செஞ்சேன், இவன் வந்து எல்லா உண்மையும் என்கிட்ட சொல்லிட்டான்.
ஆமா.
அவன் நினச்சான் கடத்தில் இருக்கனால யார்ட்டையும் சொல்ல மாட்டான் அப்படின்னு அவன் நினச்சிருப்பான்.
ம். ம்.
பிள்ளை எல்லா கதையும் என்கிட்ட வந்து சொன்னோன்னு நான் அவனுக்கு ஃபோன் பண்ணி கேட்டதும் அவனுக்கு நான் ஃபோனை கட் பண்ணோன்னு கதவை வந்து தட்டினோன்னு பிள்ளை நல்லா அழுது, அம்மா கதவை திறக்காண்டான்.
ம்.
எனக்கு அந்த நேரம் அவனை பழி, அவனை என்ன பண்ணவா பிள்ளைய பார்க்கவான்னு சொல்லும்போது எனக்கு பிள்ளைய தான் பார்த்தேன், கதவை திறக்கல.
எவ்வளவு தைரியம் இல்ல, தப்பையும் பண்ணிட்டு வந்து கதவை தைரியமா 11 மணிக்கு தட்டி இருக்கான் அவன். ஏமா பக்கத்து வீட்டுலாம் வேற யாரும் இல்லைங்களா?
பண்ணி பக்கத்து வீட்டில் ஆழ்வானா எல்லாரும் இந்த நைட்டு படுத்தாச்சு.
ம்.
அதனால அவங்க எதுவுமே இது பண்ணலை, அவங்களுக்கும் தெரியாது இப்படின்னு கதை.
நீங்க அந்த டைம் பக்கத்து வீட்டுல யார்கிட்டயும் சொல்லவும் இல்ல விஷயத்த.
யாருக்கிட்டையுமே சொல்லலாம், எப்படி போய் சொல்லதுக்குன்னு தெரியல.
சொல்லுறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா அந்த விஷயத்த?
அவள் இவ்வளவு டீட்டெயிலாக சொல்லும்போது அதை என்னால் சொல்ல முடியலை.
ஆமா.
வீட்டுக்காரங்கள்ட்ட ரொம்ப வாட்டி ட்ரை பண்ணி பேசினேன். பேசினால அவங்களுக்கு என்னென்னா நானும் பிள்ளை எதுவும் தப்பான முடிவு எடுத்துருவோம்னு நினச்சி ஃபுல்லாக தூங்காமல் ஃபோன் அடித்து இருக்காவளா இல்லையான்னு பார்த்துக்கிட்டு இருந்து
உங்க கணவரா?
பிள்ளை ஒரே வலிக்கு வலிக்குன்னு ஒரே அழுக. அந்த லைட்டாக எண்ணெயை போட்டு விட்டேன், எப்படியாவது இருந்து ராத்திரி மட்டும் சமாளிக்கட்டும். அவ அவனுக்கு பொண்டாட்டி ராத்திரியே பொண்டாட்டிகிட்ட ஃபோன் பண்ணி சொன்னேன், இப்படி மாமா இப்படி பண்ணியிருக்குன்னு. அவள் உடனே சொன்னா, மாமா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. அந்த எத்தா எனக்கு என் பிள்ளைக்கு சொல்லி கொடுத்து வளர்க்காண்டான், அவள் எல்லா இதுவும் சொல்லுக்க, நீங்கள் அவங்ககிட்ட கேளுங்கன்னு சொன்னதுக்கு அது உடனே அடுத்த வார்த்தை சொல்லிட்டேன், நீ இப்போ யார்ட்டையும் சொல்லாண்டா, நீ படு, மணி 11 ஆயிடுச்சு, நம்ம காலையில் பார்க்கலான்னு.
அவனோட மனைவி
நீ நல்லவளாக இருந்தா பிள்ளை சின்ன பிள்ளைக்கு நடந்திருக்கு, நீ ஓடி வந்து பார்த்துருக்க.
உடனே வரணும்ல, வரல.
வந்து வரல. காலையிலையாவது அந்த பிள்ளை இருக்கா போச்சா என்ன ஆச்சுன்னு வந்து கேட்கலாம், கேட்க வரல. என் மாப்பிள்ளை உடனே நீ கன்னியம்மாட்ட ஃபோனை கொண்டு கொடுன்னு சொன்னோன்னே நான் ஃபோனை கொண்டு கொடுத்தேன் கன்னியம்மாட்ட.
உங்க ஹஸ்பண்ட் சொன்ன உடனே அந்த கிழமை அந்த பெரியவனோட ஒய்ஃப் கிட்ட கொடுக்குறீங்க.
ஆமாம், இந்த ஒய்ஃப்ட்ட கொண்டு கொடுத்தேன். அவர் எடுத்த உடனே கேட்டார், உங்கள் மஞ்சுவை நான் கெடுத்தா என் பொண்டாட்டி வந்து உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டால் நீங்கள் மன்னிப்பேலான்னு கேட்டாவ. அது தப்பு தான்மாக்கா. என்னது தப்பு? நீங்கள் மன்னிப்பேன்னா சொல்லுங்க, நான் இப்போது நீங்கள் உங்கள் ஹஸ்பண்ட் செய்த தப்புக்கு நான் மன்னிக்கேன் அப்படின்னு கேட்டார். அது இல்லை, தப்பு தான் தப்பு தான், மன்னிச்சுக்கோ, யார்ட்டையும் சொல்லாத சொல்லாத. அவருக்கு அங்கே வெளிநாட்டில் இருக்கனால அந்த டென்ஷனில் பிள்ளைக்கும் இப்படி ஆனதில் அவர் அந்த ஃபோனை வச்சுட்டு என்ன பண்ணுன்னு எனக்கு தெரியலைன்னு சொல்லிட்டு அவரும் அப்படியே விட்டுட்டார். எனக்கும் வீட்டுக்கு இருந்து எனக்கு இதை நினச்சி நினச்சி ஒரு நிம்மதி இல்லை. என்னால் வீட்டுக்கு ஒத்தையில நிம்மதி இல்லைன்னு சொல்லி பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்பிட்டேன். ஸ்கூலுக்கு போனாலும் காலை இடுக்கி இடுக்கி நடப்பா. டீச்சரை தான் கவர் பண்ணியிருக்காங்க. கவர் பண்ணிக்கிட்டு அடுத்த நாள் புதன்கிழமை கொண்டு விட போகும்போது டீச்சரை தான் என்கிட்ட கேட்கல, அதை பார்த்துருக்காங்க. நான் அப்போ புதன்கிழமை அவச்சில் பிள்ளை ஸ்கூலுக்கு புறப்படும் போது பிள்ளைக்கு ரெண்டு நெஞ்சும் ஒரே வலி. அப்போ வீட்டுக்காரங்க அந்த நேரம் தான் கால் பண்ணுவாங்க 8 மணிக்கு. 8 மணிக்கு ஃபோன் பண்ணக்கூடிய நேரம் பிள்ளைய அழுகான்னு. அப்போ நான் இப்படி சொன்னேன், ரெண்டு நெஞ்சு வலிக்குன்னு அழுகா அப்படின்னு. நீ ஃபோனை வைன்னு சொல்லிட்டு உடனே எங்கள் அத்தைக்கு ஃபோன் பண்ணாவ. என் கடத்தினால என் பொண்டாட்டி பிள்ளையில நான் விட்டுட்டு வந்தேன், இன்னைக்கு உங்கள் ஆள்வேலை என் பிள்ளைய அழிச்சிட்டாவன்னு சொல்லி மெசேஜ் பண்ணோன்னா எங்கள் அத்தைக்கு வந்து உங்கள் ஆள்வேலை பிள்ளைய அழிச்சிட்டாங்கன்னு சொன்ன வார்த்தை மட்டும் கேட்டிருக்கு.
உங்க அத்தைக்கு உங்க ஹஸ்பண்ட் ஃபோன் பண்ணி சொல்றாரு.
ஆமாம், எங்கள் அத்தைக்கு சொல்லுங்க, ஏன்னா எனக்கு இங்கே யாரும் இல்லை சப்போர்ட்டுக்கு, அத்தை மட்டும் தான் உண்டு, அவங்கள நம்பி தான் விட்டுருப்போம். அப்போ அவங்கள்ட்ட இப்படி சொல்லும்போது அவங்க எனக்கு ஃபோன் அடித்தாங்க. நான் அப்போ அவங்க வீட்டுக்கே போயிட்டேன். அவங்க வீட்டில் போய் என்கிட்ட கேட்டாவ. அப்போ போனோடனே நல்லா அழுதேன், என்னால் சொல்ல முடியாமல் அழுதேன். அப்போ என்ன பிரச்சனை என்ன ஆச்சுன்னு சொன்னால இப்படி சொன்னேன், இப்படி அந்தோணி பிள்ளைகிட்ட தப்பாக நடந்துட்டேன் அப்படி. அந்தால அவங்க உடனே பிலிப்பு வந்து அவனுக்கு தம்பி போலீஸாக இருக்கான், அவனுக்கு அந்தோணியோட தம்பி போலீஸு
யாரு? அந்தோனியோ போலீஸா? எந்த ஸ்டேஷன்ல?
வடசேரி. ஆனாலும் வீட்டுக்கு வந்துட்டாவ மாமியார் மருமகளும் வந்து என்கிட்ட இந்த ஒரு வாட்டி மன்னிச்சுக்கோ, தப்பு நடந்துட்டு இந்த ஒரு வாட்டி மன்னிச்சுக்கோ, அந்த கிறுக்கன் ஏதோ பண்ணிட்டான் மன்னிச்சுக்கோ
அவனோட அம்மாவும் மனைவியும் உங்ககிட்ட வந்து அவனை விட சொல்றாங்க, மன்னிச்சு விட சொல்றாங்க.
வீட்டில் ஆமாம், இந்த ஒரு வாட்டி மன்னிச்சுக்கோ, அந்த ஒரு வாட்டி தப்பு நடந்து இந்த ஒரு வாட்டி மன்னிச்சுக்கோ. என்னால் எதுவுமே பண்ண முடியலை, எனக்கு வெளியும் போக முடியாது. என்னால் முடியாத பட்சத்தில் தான் நான் வந்து 1098க்கு ஃபோன் பண்ணி நானாவே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன்.
குழந்தைங்களுக்கு ஒண்ணு நடந்தா 1098 ஃபோன் நம்பர் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணணுன்ற அளவுக்கு உங்களுக்கு அந்த புரிதல் எல்லாமே இருந்திருக்கு.
அந்த நான் எனக்கு எதுவுமே பண்ண முடியலை, வெளியும் போக முடியாது. போனால் எங்கே போகிற அப்படி அப்படி கேட்க ஆ வச்சிருக்கு எனக்கு என்ன வெளியே அப்படின்னா அந்த ஒரு வாட்டி மன்னிச்சுக்கோ.
ஓ, அப்படி ஓ, அந்த ஏரியால உங்களை அப்படி ஹவுஸ் அரெஸ்ட் மாதிரி பண்ணி வச்சு உங்களை விட மாட்டேங்கிறாங்க.
அவன் வந்து மிலிட்ரி, அந்த தப்பு பண்ணவன் ரிட்டையர்ட் ஆனது.
யாரு இந்த அநியாயம் குழந்தைக்கு பண்ண அந்த அந்தோனியோட போட்டோ ஏதாவது வச்சிருக்கீங்களாம்மா? பாக்குறதுக்கு மிலிட்ரியில எல்லாம் ஒர்க் பண்ண மாதிரி தான் இருக்கு. ஆனா பண்ண வேலை 6 வயசு குழந்தைக்கு அநியாயம்.
நான் அவனை கண்ட ஒரு வருஷம் மேலே ஆகுது.
இந்த சம்பவம் நடந்து ஒரு வருஷம் ஆச்சு.
கலெக்டர் ஆஃபீஸில் அங்கேருந்து ஆள்வ வந்துட்டாங்க.
வந்து என்ன ஃபோன் பண்ணி ஒழுங்குனேஸ்வரி மகளிர் அதுக்கு வர சொல்லியிருந்தேன். நானும் பிள்ளையும் அங்கே போனோம். போய் அங்கே போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். அந்த அளவு கொண்டு அவனை கொண்டு பிடிச்சிட்டு பொய்யாச்சு. இது ஊர் முழுக்க என்ன ஒரு மாதிரி பார்க்க ரொம்ப கடன் இருக்குது, கடத்தில் பணத்துக்கு ஆசைப்பட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தான்னு மாற்றி அவனோட தங்கச்சி இருக்கா, கவர்மெண்ட் வேலை அரை கிளாஸில் ஆயாவாக இருக்கா.
அப்படி மாத்துறாங்களா? ம். ம்.
அப்போ பாப்பா சின்னவ, அவள் வெளியே நிற்கும்போது பிள்ளைய கூப்பிட்டு கேட்டா, ஒன்று அந்த தாத்தா என்ன பண்ணுச்சு அப்படின்னு.
ம்.
அப்போ பிள்ளை வந்து தெளிவாக சொல்லுவா.
ம்.
சொல்லி பிள்ளை இதுலேருந்து அங்கே போகல, பணத்துக்கு ஆசைப்பட்டு கொண்டு கொடுத்துருப்பா, ஏகப்பட்ட கடன் இருக்குல்ல அதனால கொண்டு கொடுத்துருக்கா. அவளுக்கும் ஒரு பொட்டை பிள்ளை இருக்கு. இதே இந்த அண்ணன் அந்த தங்கச்சி பிள்ளைகிட்ட போயிருந்தா தம்பிக்கும் பொட்டை பிள்ளைகள் இருக்கு, தங்கச்சிக்கும் பொட்டை பிள்ளைகள் இருக்கு.
அப்படி சொல்லுவாங்களா?
நம்ம அப்படி அவங்களெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் ஆனாலும் நான் பொறுமையா இருந்தேன். ஒத்தையில இருக்கனால அப்படி இருந்து அவனோட பையன் என்ன அடிக்க வர வந்தான். ஒன்னாலதான் கேவலம், நீ ஊரெல்லாம் சொன்னனாலதான் இவ்வளோ. அப்போ உனக்கு உன் மாமா பண்ண தப்பு இல்லை. அவனோல்ட்ட என்னால் பேசவும் முடியலை. என்ன அடிச்சு போடுவாவ, அடிச்சு போட்டாலும் யாரும் கேட்க வர மாட்டாவ. எனக்கு என் பிள்ளைய வேணுமேன்னு சொல்லிட்டு நான் ஒதுங்கி வந்துட்டேன். அந்தால அந்த ஊரை விட்டு காலையில எல்லா சாதனத்தையும் ஒதுக்கிட்டு போயிட்டேன். எங்கேயோ ஒரு இடத்துல வீடு பார்க்கலாம்னு சொல்லிட்டு போயிட்டேன். போய் தான் ஒரு இடத்துல போய் வீடு பார்த்து உட்காந்துருக்கு.
இப்போ அந்த ஏரியாலயே நீங்க இல்ல, வேற ஏரியா போயிட்டீங்க.
அந்த ஏரியாவிலே இல்லை, வேற ஏரியா போயிட்டேன்.
இப்போ நீங்க எங்க இருக்கீங்கன்னு அவங்களுக்கு தெரியுமா?
அது வந்து என்ன வந்து விசாரிக்காவ, எங்கே இருக்கான்னு எல்லாம் நோட்டம் பார்க்காவ.
ம்.
நான் யாருக்கிட்டையுமே இது பண்ணலை.
ஆனா தெரியாம நீங்க வச்சிருக்கீங்க. நீங்க கேஸ் ஃபைல் பண்ணீங்கல்லம்மா, அந்த கேஸ் என்னாச்சு?
அவங்கள்ட்ட நான் மாதந்தோறும் ஃபோன் பண்ணி கேட்பேன், எனக்கு கேஸ் என்னாச்சு மேடம் அப்படின்னு. அப்போ அவங்க சொல்லுவாங்க, கோர்ட்டுக்கு இன்னும் வரல, வந்த பிறகு கூப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க. அவ்வளோதான். இப்போ ஒரு 2-3 மாசமாக அவங்கள்ட்ட அடிச்சு அடித்து கேட்டுட்டு இருக்கேன். இந்த பேப்பர் வந்தவுடனே நான் நினச்சேன் அடுத்த மாசமாவது கேஸு கோர்ட்டுக்கு வரும்னு.
ம்.
ஆனால் எந்த ஒரு இதுவுமே இல்லை.
அவனை ஜெயில்ல போடவே இல்லை இது வரைக்கும்.
ஜெயிலில் போட்டு வெளியே வந்தாச்சு.
எவ்வளவு நாள் இருந்தான் ஜெயில்ல?
அவனை ஆகஸ்ட் 12ஆம் தேதி அரெஸ்ட் பண்ணியிருந்து ஜனவரி 6ஆம் தேதி வெளியே வந்துட்டான்.
ம். ஒரு 6 மாசம் இருந்திருக்கான் உள்ள.
6 மாதம் உள்ளே
2023 ஆகஸ்ட்ல ஜெயிலுக்குள்ள போயிட்டு ஒரு 6 மாசம் இருந்துட்டு பெயில் வாங்கிட்டு வெளியில வந்துட்டான்.
வந்துட்டான். வெளியே வந்துட்டு அவனுக்கு என்னன்னா அவன் தைரியமாக நடக்க. எனக்கு அந்த ஊருக்கு அரிசி வாங்க போகணும்னா எனக்கு பயமாக இருக்குது. என் பிள்ளைய நான் ஒரு இடத்துக்கும் கொண்டுட்டு போக முடியாது. வீட்டுக்காரங்க நாவக்காடு பக்கமே என் பிள்ளைய கொண்டு போகக்கூடாது. இப்போ அவங்க என்னன்னா, என் மகன் தப்பு பண்ணலை, தப்பு பண்ணியிருந்தா இன்னைக்கு பேப்பரில் வந்திருக்கும்,
அப்படி சொன்னாங்களா?
பேப்பரில் வந்திருக்கும்.
உங்க ஹஸ்பண்ட் அதுக்கப்புறம் வெளிநாட்டுல இருந்து வந்தாங்களாமா?
இல்லை, இன்னும் வரல.
அவருக்கும் அங்க கஷ்டம் தான் இல்லையா? வேலை.
கஷ்டம்னா பிள்ளைக்கு இப்படி நடந்து போச்சேன்னு அவருக்கு இப்படி நான் இதுக்கு வாரேன்லாம் தெரியும்.
ம்.
விடக்கூடாது, நான் அவனை எப்படியாவது அவனை வெளியே இது பண்ணணும்,
ஓ, உங்க கணவரும் மீடியால வந்து சொல்லணும், வெளியில தெரியணும்னு நினைக்கிறாங்க.
சொல்லணும், இப்படி பண்ணணும், அவனை மீடியாவில் போடணும். போட்டால் தான் அவங்களுக்கு அதில் வந்து இதை மாதிரி இனி யாருக்கும் நடக்க தப்பு கை வைக்கும்போது அவனுக்கு அந்த தப்பு உணரணும்.
ம்.
நான் இப்போ இங்கே வந்திருக்கேன்னுக்குள்ள விஷயம் கூட நான் நாவக்காட்டில் ஒரு ஆளுகள்கிட்ட யார்கிட்டையுமே சொல்லலை. சொன்னால் அவங்க மாறி மாறி இது பண்ணிடுவாங்களேன்னு சொல்லிட்டு பயந்து போய் யாருக்கிட்டையுமே சொல்லலை.
இப்போ குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்புறது உங்களுக்கு எவ்வளவு பெரிய மன உளைச்சல்மா? அதுவே பயமா இருக்கும்ல.
நான் ரொம்ப பயமாக இருக்கும். நான் ஸ்கூல்லையும் சொல்லிட்டேன், என்னை தவிர யாரும் வந்து ஸ்கூலில் வந்து பெரியம்மா சித்தின்னு யார் வந்து கேட்டாலும் பிள்ளைய கூட வேண்டாம், நானாக வந்து நானாக ஃபோன் பண்ணி சொன்னால் மட்டுமே எனக்கு பிள்ளைய இது பண்ணணும், நல்லாமே யாரு கையிலுமே ஒப்படைக்க கூடாதுன்னு நான் ஸ்கூல்லே சொல்லிட்டேன்.
இந்த சம்பவம் நடந்து ஒரு வருஷம் ஆயிருக்கு. அதுல இருந்து குழந்தை வெளியே வந்துட்டாலாமா?
இப்போ நான் ஊர் மாதிரி போன பிறகு கொஞ்சம் பரவாயில்ல. இங்கே இருக்கும்போதெல்லாம் பிள்ளை கால் நடக்கிறதெல்லாம் ஒரு மாதிரி ஒரு சைஸில் தான் நடக்கும், சும்மா யோசிச்சுட்டே இருக்கும். அந்த அந்தோணி கிறுக்கனால எனக்கு இப்படி ஆச்சு அப்படியெல்லாம் அவளே தன்னாலே பேசிகிட்டு இருப்பா.
அப்படியா?
அப்படியெல்லாம் பேசிட்டு இருந்தாலும் அப்போ அவங்க சொன்னாங்க கவுன்சிலிங் கொடுக்கணும்னு. நான் அதுக்கப்புறம் அவளை சும்மா இருக்கும்போது எங்கேயாவது கூட்டிகிட்டு போவேன், இந்த பார்க்கு கன்னியாகுமரிக்குன்னு கூட்டிகிட்டு போய் அவள் மைண்டு கொஞ்சம் மாறுமே அப்படின்னு. ஆனாலும் சும்மா இருப்பாள். ஆனாலும் அவளுக்கு மைண்டு வேறு விதமாக தோணும். ஏதாவது ஒரு சின்ன ஒரு இது வந்துட்டுன்னு சொன்னால், ஒரு வலி வந்துட்டுன்னு சொன்னால் எல்லாம் அந்த அந்தோணி கிறுக்கனால வந்தது அப்படின்னு ஒரு இதில் யாசுவா. யூரிங் இருக்கணும்னா தண்ணி குடித்தா யூரிங் வரும்னு சொல்லிட்டு தண்ணியும் குடிக்கலை. அப்படி இருந்து இருந்து இன்ஃபெக்ஷன் ஆயிட்டு அந்தால பூதப்பண்டி கொண்டு போனேன். பூதப்பண்டியிலேருந்து ஆசாரிப்பழத்துக்கு அனுப்பி ஆசாரிப்பழத்தில் ஐசியூவில் கொண்டு வச்சுருந்தேன். ஐசியூலேருந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரும்போது இங்கே பேச்சு என்னென்னா பிள்ளைக்கு நீர் கடுப்பு, அதான் ஆசாரிப்பழத்தில் கொண்டு போட்டு பாய்க்கான். எனக்கு என் பிள்ளை
இன்னைக்கு வந்து இந்த ஒரு தாய் வந்து இந்த நிகழ்ச்சியில உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. ஆனா இந்த மாதிரி எத்தனை குழந்தைங்களுக்கு பேசிக்கிட்டு இருக்க இந்த நிமிஷத்துல நடக்குன்றத கருத்து கணிப்பு சொல்லுது. ஆனா இதுல குழந்தைங்க கிட்ட என்ன இருக்கு?
அவ அம்மாட்டே நேரடியாகவே இதை பற்றி நான் கேட்டேன். என் பிள்ளைக்கு அங்கே என்னது இருக்குன்னு உன் மகன் தூக்கிட்டு போனான். ஒரு சின்ன பிள்ளைய தொடும்போது கூடயாவது அவனுக்கு உணர்வு வேண்டாமா? வீட்டில் பொண்டாட்டி இருக்கா, பிள்ளை இருக்கா, தங்கச்சி பிள்ளை இருக்கு, தம்பி பிள்ளைகள் இருக்கு, உனக்கு அதையும் தாண்டி இந்த பச்சை பிள்ளைகிட்ட ஐயல்கிட்ட இல்லாத பொருளை இவ கையில இருக்கு. அவ வந்து என்கிட்ட சொல்லுவா மேடம், இப்படி ரெண்டு கையில இப்படி தூக்கிட்டு போனாராம். தூக்கிட்டு போயிட்டு அவ பிள்ளை எங்க அம்மாட்ட போறேன் எங்க அம்மாட்ட போறேன்னு சொன்னால கொன்னு போடுவேன். அவ அதுலயும் பயந்து அடிச்சு அப்படியே அமுங்கி இருந்திருக்கா. அந்த வலியை கொண்டுட்டு சத்தம் கூட அவ சத்தம் போட்டா எனக்கு வெளியே கேட்கும். அந்த வலியும் கொண்டுட்டு அமுங்கி அப்படியே இருந்துட்டான். நானா கூப்பிடும்போது அவ வெளியே வந்தோடனே என்கிட்ட கேட்க, நீ ஏமா என்னை கூப்பிடலைன்னு. அப்ப அவ வந்து நான் கூப்பிடும்போது அவளுக்கு சவுண்டு கேக்கு, இவர் விடுவாருன்னு நினைச்சு இவர் கொன்னு போடுவேன்னு சொன்னோன்னா மூணாவது வாட்டி ஏஞ்சல்மான்னு கூப்பிடும்போது தான் இவ வெளியே வந்தது. ஏம்மா நீ திருப்பி திருப்பி கூப்பிட்டனாலதான் நான் வெளியே வந்தேன்னு என்கிட்ட வந்து சொல்லும்போது என்னால முடியல. கொஞ்சம் கூட நேரம் தப்பி இருந்தோம்னா என் பிள்ளைய நான் கண்ணு கொண்டு பார்த்துருக்கவே முடியாது. அவன் இவ்வளவு தப்பும் பண்ணிக்கிட்டான். என் அம்மா எனக்கு 1008 உள்ள ஆள்கள்ட்ட எல்லாம் கடத்தினால இப்படி பண்ணுங்க, மான நஷ்டேடு போடுவேன், எனக்கு அவ பணம் கிடைக்கணும் தேவை வச்சு கெட்ட வார்த்தை போட்டு என்ன அவ பணம் கிடைக்குன்னு ஓடியா, அவ எப்படி பணம் வாங்கியா நான் பார்க்கேன்.
எவ்வளவு கேவலமான சமூகத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். குழந்தைய வந்து ஒரு 62 வயசு ஒரு பெரியவன் இப்படி பண்ணியிருக்கான். இந்த அம்மா போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் குடும்பத்துல உள்ளவங்க சப்போர்ட் பண்றாங்கல்ல, அம்மா, பொண்டாட்டி, தங்கச்சி, மக, இவங்க 4 பேரும் பெண் தானே. முதல்ல இவங்க தானே அவனை கொண்டு போய் போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருக்கணும். பண்ண தப்புக்கு தண்டனை வேணும்ல. குழந்தைய பண்ணா அது எவ்வளவு பெரிய தப்பு, பாவம். சரண்யா நீங்க சொல்லுங்க, இப்ப போக்சோ வழக்குகள்ல போய் வழக்கு இவங்க பதியுறாங்க இல்லையா? முதல்ல இவங்க வீட்டுல இருந்து போன் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சிருக்கு, 1098 அப்படின்னு சொல்லி என்னெல்லாம் பண்ணலாம்?
ஸோ இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடக்கும்போது அந்த குழந்தையா இருக்கட்டும் இல்லை குழந்தைய சார்ந்த அந்த பெற்றோர்களாக இருக்கட்டும் யாருக்கும் என்ன பண்ணணும் அப்படின்றது புரியாது. ஏன்னா அவங்க அதை அக்செப்ட் பண்ணிக்கவே கொஞ்சம் நேரம் எடுக்கும். பட் அந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் வந்தவுடனே சில பேரண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, குழந்தை மானம் வெளில போயிடக்கூடாது அப்படின்ற காரணத்தினாலே என்ன பண்ணிடுவாங்க, சொல்லாமல் இருப்பாங்க. அதை தாமதிக்கிறதுனாலையும் சில பிரச்சனைகள் அவங்களுக்கே வரக்கூடும். ஏன்னா உடனே இந்த மாதிரி சம்பவம் நடக்கும்போது நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கப்புறம் மெடிக்கல் எக்ஸாமினேஷன்லாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி கண்டக்ட் பண்ணும்போது தான் என்ன நடந்திருக்கு அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் எடுக்கும்போது அது நமக்கு ஒரு எவிடன்ஸாக வந்து அமையும். சில சமயங்களில் ஒரு மாதம் 2 மாதம் கழித்து அந்த மாதிரி போகும்போது எந்த தடயங்களுமே இருக்காது. அதனால் அந்த மாதிரி எவிடன்ஸை ப்ரொக்யூர் பண்ணுறதுக்கு மெடிக்கல் எக்ஸாமினருக்கு கொஞ்சம் கஷ்டமாயிடும். ஸோ நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தீங்க இல்லையா, கம்ப்ளைண்ட் ஆனதுக்கப்புறம் குழந்தைய ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனாங்களா
ஹாஸ்பிட்டலுக்கு நான் கம்ப்ளைண்ட் கொடுத்து அங்கேருந்து கிளம்பச்சில மணி 10:30 11 மணி ஆயிடுச்சு. அந்த பிள்ளை ஆசாரி பழத்தை கூட்டிட்டு போகணுன்னு சொன்னாங்க. இப்போ ஒரு ஜெயந்தி மேடம் தான் வந்தது என் கூட. அப்போ என்னை பைக்கில் கூட்டிகிட்டு போகும்போதே, நீ இந்த கேஸை எதுக்கு இப்படி பண்ண, நீ வந்து ஏதாவது பேசி தீர்த்துருக்கலாம், அந்த பைசா கொடுப்பாங்கல்ல, சமரசம் ஆயிருக்கலாம்லான்னு சொல்லி என்கிட்ட கேட்டாங்க.
அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட போலீஸ்
அப்படி கேட்டாங்களா?
ஆமாம் ஆமாம். அது வந்து அவளுக்கு வந்து ஜெயந்தின்னு ஒரு
அப்படி பேசினது யாருமா? அவங்க ஏதாவது போஸ்டிங்ல இருக்காங்களா?
போலீஸு
போலீஸா?
சார்ஜ் ஷீட்டில் விட்னஸாக போட்டிருக்காங்களா இல்லையான்றதை நம்ம சார்ஜ் ஷீட் பார்க்கும்போது நமக்கு தெரியும், அவங்க பேர் போட்டிருக்கு.
அதில் போட்டிருக்கு, அவங்க பேர் போட்டிருக்கு. ஆமாம்,
அப்படியா?
ஓகே,
ஜெயந்தின்னு.
ஜெயந்தி போட்டிருக்கு.
அவங்க உங்ககிட்ட இதை ஏன் இவ்வளவு பெருசாக்குத?
இதை நீ எதுக்கு சமரசமாக போன? அப்போ நான் அப்போ கேட்டேன், நான் சமரசமாக ஆவதுக்கு முன்னாடியே எனக்கு பணத்துக்கு ஆசைப்பட்டு எனக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தான்னு வந்துட்டு, அதனால எனக்கு பணம் வேண்டாம், எனக்கு நியாயம் வேணும், என் பிள்ளைய தொட்டவன் எனக்கு நியாயம் வேணும். இப்போ உன் மாப்பிள்ளை வெளிநாட்டுல எல்லாம் இருக்குது, நீ ஒத்தையில கடந்து இதெல்லாம் பார்க்க முடியல, பரவாயில்ல, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் போராடுவேன்னு சொல்லிட்டு நான் அவங்கள்ட்ட விட்டுட்டேன்.
அவங்க வந்து 10th படிச்சிருக்காங்க. ஆனாலும் தன் குழந்தைக்கு ஒரு அநியாயம் நடக்கும்போது அவங்க போராடணும், நியாயம் சட்டத்தின் மூலியமா வாங்கி கொடுக்கணும்னு போராடுறாங்க. போலீஸ் ஸ்டேஷன் போகும்போது போலீஸே நீ இதை இப்படியே பேசி சமரசமா முடிச்சிட வேண்டியதானேன்னு சொன்னா இவங்களுக்கு ஒரு தைரியம் எப்படி வருங்க?
தைரியம் வந்திருக்காது, வாய்ப்பு இல்லை.
அவங்களே என்கிட்ட சொல்லுவாங்க, எனக்கு பிலிப்பு சார் ரொம்ப உதவி பண்ணியிருக்காங்க, அவனுக்கு தம்பி போலீஸாக இருக்கார், பிலிப்பு சார் எனக்கு ரொம்ப உதவி பண்ணியிருக்கு,
ஸோ அந்த குற்றவாளியோட தம்பி போலீஸாக இருக்கிறதுனால அவங்களோட நண்பர்களாக இருந்திருப்பாங்க.
அவங்க எனக்கு பிள்ளை அவங்க தான் கூட்டிட்டு போகிறாங்க.
அப்புறம் தான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போறீங்க.
ஜெயந்தி தான் பைக்கில் வச்சு கூட்டிட்டு போகும்போது தான் இதெல்லாம் நடந்தது. பைக்கில் கூட்டிட்டு போச்சுலே தான் என்கிட்ட பேசி பேசி வந்தது.
குழந்தையும் இருந்தப்போ
ஆமாம், குழந்தை இருந்தா. அப்போ பிள்ளைய கொண்டு ஆசாரி பழத்தில் கொண்டு போனோன்னா இவங்க போகிற வழியில என்கிட்ட சொல்லாங்க, உள்ளே போன உடனே இந்த பட்ஸ் வச்சு உள்ளே பார்ப்பாங்க, அதுக்கு நீங்கள் சம்மதிக்க கூடாது அப்படின்னு
யார் சொல்றா?
அந்த போலீஸு.
என்னங்க இது அநியாயம்?
அது ரொம்ப தவறான விஷயம்
என்ன இது
அது வந்து
இல்லையா?
அநியாயம்?
சம்மதிக்க கூடாதுன்னா அது பாப்பாவுக்கு அங்கே அப்படி வைக்கும்போது பாப்பாவுக்கு வலிக்கும், நீ சம்மதிக்க கூடாதுன்னு. அப்போ நான் சொன்னேன், சரின்னு சொன்னேன். சரின்னா நான் அப்படி பண்ணல. எனக்கு வந்து என்னென்னா நம்ம அதை டெஸ்ட் பண்ணி பார்த்தா தான் நம்மளுக்கு எவிடன்ஸ் நம்மளுக்கு கிடைக்கும். நான் அதையும் பார்க்கணும்.
அது உங்களுக்கு புரிஞ்சுக்கிச்சு. ஆனா
நான் புரிஞ்சிச்சு. அவங்க சொன்னதுமே நான் அவங்கள்ட்ட தலையாட்டிட்டு அங்கே உள்ளே போய் டாக்டர் கேட்டோன்னு சரி பாருங்கன்னு சொல்லி ஓகே பண்ணிட்டேன். அவங்க உடனே பட்ஸ் வச்சு பார்த்துட்டாங்க.
பார்த்து அவங்க உடனே ரிப்போர்ட்டு எனக்கு திருநெல்வேலிக்கு அனுப்பணும்னு சொல்லி எல்லாம் ரெடி பண்ணி இது பண்ணியாச்சு. அப்போ எனக்கு பிள்ளைக்கு இந்த பிரச்சனை நடந்து கரெக்டாக நான் வந்து 7ஆம் தேதி பிரச்சனை நடந்திருக்கு. 12ஆம் தேதி அவனை அரெஸ்ட் பண்ணியிருக்கு. 28ஆம் தேதி அவசரம் எனக்கு பிள்ளைக்கு ரொம்ப உடம்பு முடியலை, ரொம்ப காய்ச்சல் இன்ஃபெக்ஷன் ஆகி அப்போ நான் எனக்கு காய்ச்சல் பூதப்பாண்டி போனோன்னே பூதப்பாண்டியில் அட்மிட் பண்ண சொல்லிட்டாங்க. அப்போ நான் இப்போ பிள்ளைக்கு இப்படி இப்படி இடையில இப்படி ஒரு கேஸ் நடந்துச்சுன்னு சொன்னோன்னே அவங்க பயந்துட்டாங்க. இது எங்கே நடந்து என்ன ஏதுன்னு என்கிட்ட கேட்டாங்க. அப்போ எனக்கு இப்படி அந்த மகளிரில் கொடுத்துருக்கேன். அப்போ உங்கள் கூட போனாங்களா அந்த டாக்டரை எனக்கு ஃபோன் பண்ணி தான்னு இவங்க போலீஸ்கிட்ட ஃபோன் பண்ணி இந்த பொண்ணு இப்படி வந்திருக்கா. உடனே போலீஸு சொல்லாங்க, அது வந்து என்கிட்ட ரெக்கார்டு இருக்குது மேடம், இந்த பொண்ணுக்கு நடந்து ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுது. அப்போம்னா ஒன்றுமே சொல்லல, கடவுளுக்கு தெரியும் அது எத்தனாம் தேதி நடந்துன்னு உள்ள விஷயம் அப்போன்னு சொல்லிட்டு அந்த அவங்க டாக்டர் கேட்காங்க, உண்மையிலேயே அந்த ஆள் அப்படி பண்ணுச்சான்னு. அடுத்த வார்த்தை அவங்க சொல்லுவாங்க. நான் வந்து என்னென்னா இவங்க பேசுறதுல நம்மளுக்கு ஏதாவது ஒரு எவிடன்ஸ் கிடைக்குமேன்னு சொல்லி அதை ரெக்கார்டு பண்ணி வச்சுருந்தேன். ரெக்கார்டில் அவங்க அந்த போலீஸ் வந்து சொல்லாங்க, தப்பு ஒன்றும் பண்ணலை, நாக்கு வச்சு நக்கியிருந்து. என் பொண்ணும் இன்னைக்கும் இப்பவும் சொல்லுவா, அந்த தாத்தா என்ன நாக்கு வச்சு நக்குச்சு, என்ன இங்கெல்லாம் கடிச்சுன்னு தான் சொல்லுவாளே தவிர வேற ஒரு வார்த்தை அவளும் சொல்லலை. அந்த போலீஸும் வந்து டாக்டர்கிட்ட சொல்லாங்க, நாக்கு வச்சு நக்கி இருக்கு, ரிசல்ட்டில் வந்திருக்குன்னு அவங்க சொன்னாங்க. எனக்கு தேவை அதுதானேன்னு சொல்லிட்டு நான் அந்த ஃபோனை கட் பண்ணிட்டேன். அந்த போலீஸ் போலீஸ் ஆமாம் ஆமாம் இருக்கு, ஆ இருக்கு.
போலீஸ் சொன்னாங்களா? போன்லயா ரெக்கார்டு இருக்காது உங்ககிட்ட?
கீழே அந்த இடம் எல்லாம் வலிக்குதுன்னு சொல்லிட்டு கூட்டு வந்துருக்காங்களா? ம்.
பாப்பாவே தெளிவா சொல்லுது, அந்த நாக்கு வச்சு கொண்டு போய் நாக்கை வச்சு இது பண்ணினாரு அப்படின்னா, வேற கையை வச்சாருன்னா வேற எதுவும் பண்ண மாதிரி தெரியலையே.
அதுக்கப்புறம் அந்த அங்கே கொண்டு மெடிக்கல் ரிப்போர்ட்டில் எல்லாம் எடுத்து முடிஞ்சு 12ஆம் தேதி கலெக்டர் ஆஃபீஸுக்கு வர சொல்லியிருந்து, கலெக்டர் ஆஃபீஸுக்கு வர சொன்னாங்க. அங்கே போய் இந்த ரிப்போர்ட் அங்கே கொடுத்து தான் திருநெல்வேலிக்கு போகும்னு சொல்லியிருந்து அங்கே போய் நிற்க நேரம் தான் இவனை அரெஸ்ட் பண்ணியாச்சுன்னு சொன்னாங்க.
இப்போ இவங்க வந்து போலீஸே இவங்களை திசை திருப்புறதுக்கு முயற்சி பண்ணினாலும் இவங்க அதுல உறுதியா இருந்திருக்காங்க.
உறுதியாக இருந்திருக்காங்க, உடனே பண்ணியிருக்காங்க.
ஸோ இப்போ மெடிக்கல் எக்ஸாம் உடனே பண்ணியிருக்காங்க.
ஸோ இந்த மாதிரி கேசஸில் வந்து அது வந்து எவிடன்ஸ் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். பட் சில சமயங்களில் நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் தாமதிக்கிறதுனால கூட இந்த மெடிக்கல் எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணும்போது எந்த எவிடன்ஸும் இருக்காது. இன்கேஸ் ஒரு 1 மந்த் தள்ளி போகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து எவிடன்ஸ் வந்து வீக் ஆகும்பொழுது கேஸ் வந்து அவங்க தண்டனையிலிருந்து தப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி இருக்கும். போக்சோ ஆக்டும் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த மாதிரி வழக்குகளுக்கு ஸ்பெஷல் கோர்ட், போக்சோ கோர்ட்டுன்னு இருக்குது. ஸோ அங்கே தான் இது எல்லாமே ரிமாண்ட் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், ட்ரையல் கண்டக்ட் பண்ணுறதா இருக்கட்டும், இது எல்லாமே ஸ்பெஷல் கோர்ட்டில் தான் நடக்கும். இந்த போக்சோ ஆக்டில் வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னென்ன அஃபென்ஸ் நடந்தால் எந்தெந்த மாதிரியான பனிஷ்மெண்ட்ஸ் கொடுக்கணும், ப்ளஸ் இதெல்லாம் என்ன ப்ரொசீஜர் படி நடக்கணும் அப்படின்றது தான் 2012 இந்த ஆக்ட் வந்துச்சு. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஸ்பெஷலாக சைல்டுக்காகன்னு எந்த விதமான ஆக்ட்ஸும் இந்திய சட்டத்தில் எதுலேயுமே கிடையாது.
அப்படி போக்சோ ஆக்ட்ல அரெஸ்ட் பண்ணப்படும் போது பெயில்ல வரதுக்கான சான்ஸ் இருக்கா?
POCSO act, NDPS act, இந்த ஆக்ட்லலாம் பார்த்தீங்கன்னா பெயில் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். பட் ஒரு 3 மந்த்ஸ்க்கு அப்புறம் அது வந்து மேண்டேட்ரி பெயில், அதாவது சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணாத பட்சத்தில் ஆட்டோமேட்டிக்காக அக்யூஸ்டுக்கு வந்து அது அவங்களோட ரைட்ஸ் ஆக்சுவலாக.
மிஸ்டர் அந்தோனியா, அவங்களுடைய மகளை வந்து அபியூஸ் பண்ண ஒரு கேஸ் இருக்குங்க இல்லையா?
ஆமாம் மேடம். ஆமாம்,
கேஸ்ல உங்களோட தரப்புல நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
நான் அப்படி ஒன்றும் பண்ணல மேடம். அவங்க கொண்டு கொடுத்துருக்காங்க கேஸு. நாங்கள் என்ன மேடம் சொல்ல, நாங்களே சொல்லியாச்சு, நாங்கள் இப்படி போகல பண்ணல, எதுவும் நாங்கள் செய்யலைன்னு.
குழந்தை பொய் சொல்லாது இல்லைங்களா? குழந்தை உங்களை கை காட்டுறாங்களே.
குழந்தை கை காட்டுற நம்ம அதுக்குள்ள இது கௌரவம் இல்லாம மேடம் இருக்கும். நம்ம வீட்டுக்கு வரும் போகும்.
நீங்க ஜெயில்ல எவ்வளவு நாள் இருந்தீங்க?
அது 100 நாளைக்கு மேடம்.
100 நாள் ஜெயில இருந்துட்டு வெளியில பெயில்ல வந்திருக்கீங்களா?
ஆமாம் மேடம்.
போலீஸ் ஸ்டேஷன் போய் கையெழுத்து போட்டுட்டு இருக்கீங்களா?
ஒரு மாதத்துக்கு மேலே கையெழுத்து போட்டு முடிஞ்சு மேடம்.
இப்ப கையெழுத்தும் போடுறது இல்ல போலீஸ் ஸ்டேஷன் போய்.
ஆமாம், அது முடிஞ்சு அந்த டேட்டு முடிஞ்சு நாங்கள் அதில் வந்து வாங்கிட்டோம்.
இப்ப இந்த கேஸ்ல இருந்து நீங்க வெளியே வந்துட்டீங்களா இல்ல கேஸ் நடந்துட்டு இருக்கா?
சரி, நல்லது.
சார்ஜ் ஷீட் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல போடணும் இல்லையா?
ஆமாம், சார்ஜ் ஷீட் வந்து
என்ன வந்து நான் இடம் மாறி இருக்கேன்னு சொன்னோம்ல மேடம், அங்கே இருக்க என்ன மகளிர்லேருந்து ஃபோன் பண்ணி கூப்பிடுக்காங்க. அது அவங்க பெயில் கேட்டு வந்திருக்காங்க. பெயில் கொடுப்பியான்னு கேட்டாங்க, இல்லைன்னா கொடுக்க மாட்டேன். அப்போ வந்து எழுதி கொடுத்துருப்போன்னு சொன்னாங்க. நான் மெனக்கிட்டு இருக்க இடத்துல இருந்து 600 700 ரூபா ஆட்டோ கொடுத்து ஆட்டோ பிடிச்சி நான் போய் மகளிரில் போய் எழுதி கொடுத்துட்டு வந்திருக்கேன். அடுத்த நாள் அவனுக்கு பெயிலு.
போக்சோ ஆக்ட்ல இப்போ இந்த வயசானவரை புடிச்சு உள்ள போட்டாங்க. இப்போ பெயில் வந்து போக்சோ ஆக்ட்ல வாங்குறது ரொம்ப கஷ்டம். பெயில் வந்து ஆப்போசிட் சைட்ல அப்ளை பண்ணியிருந்தாலும் இவங்களை கூப்பிட்டு கேட்பாங்க இல்லையா, உங்களுக்கு ஓகேவா அப்ஜெக்ஷன் இருக்கான்னு.
ஆமாம், அப்ஜெக்ஷன் வந்து போலீஸுமே ஆமாம், அப்ஜெக்ஷன்.
இவங்க கொடுத்ததுக்கு அப்புறமா எதன் அடிப்படையில பெயில் கொடுக்குறாங்க? அப்போ
உடம்பு முடியலை, ரொம்ப உடம்பு முடியாமல் இருக்குது, ரொம்ப மாத்திரை எடுக்காவன்னு சொல்லி தான் வெளியே அனுப்பியிருக்குன்னு சொன்னாங்க.
ஸோ இந்த கேஸில் பார்த்தீங்கன்னா யாருமே பெருசாக சப்போர்ட் இல்லை. அதாவது சப்போர்ட் கொடுக்க வேண்டிய நபர்கள் போலீஸாக இருக்கட்டும், ப்ராசிக்யூஷன் சைடில் இல்லை வெல்ஃபேர் கமிட்டிலேருந்தோ பண்ணலை. ஸோ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இவங்களோட சார்ஜ் ஷீட் என்ன, எஃப்ஐஆர் என்ன, கம்ப்ளைண்ட் என்ன எல்லாமே நம்ம பார்த்துட்டு இப்போ கோர்ட்டில் கேஸ் என்ன ஸ்டேஜில் இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துட்டு ப்ளஸ் ப்ராசிக்யூஷன் யாருன்றதையும் நம்ம பார்க்கலாம். பார்த்துட்டு அவங்கக்கிட்ட நம்ம காண்டாக்ட் பண்ணி ஸோ என்ன ஸ்டேஜில் இருக்குது என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்கேஸ் அவங்க யாருமே இவங்களுக்கு வந்து சம்மன் அனுப்பாமல் இவங்களை வரவிடாமல் அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க அப்படின்னா கோர்ட்டில் வந்து ப்ராசிக்யூஷன் அசிஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு அட்வொகேட் வந்து கேட்கும்பொழுது இவங்க சார்பாக இன்னொரு அரசு வழக்கறிஞர்கள் இல்லாமல் அவங்களுக்கு கூட சப்போர்ட்டாக இவங்க ஒரு அட்வொகேட் அப்பாயிண்ட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த வழக்கை கண்டக்ட் பண்ணும்போது அவங்க டேம்பர் பண்ணுறதுக்கு எந்த விதமான வாய்ப்புகளும் இருக்காது.
இருக்காது. குழந்தைக்கு அநியாயம் பண்ணவனுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தே ஆகணும்னு நினைக்கிறாங்க. அந்த அதை வந்து ஸ்பீடப் பண்ணலாம் இல்லையா?
ஸ்பீடப் பண்ணலாம் கண்டிப்பாக. இன்கேஸ் சார்ஜ் ஷீட் போடாமல் இருந்தாங்கன்னா நம்ம ஹைகோர்ட்டில் டைரக்ஷன் கூட வாங்கியிருந்துருக்கலாம்.
ஓகே.
சார்ஜ் ஷீட் சீக்கிரம் போட சொல்லி போக்சோ ஆக்டில் கண்டிப்பாக வந்து சார்ஜ் ஷீட் சீக்கிரம் ஃபைல் பண்ணியிருக்கணும். பட் அவங்க சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்க. பட் மேட்ரு ட்ரையல் வந்துச்சா இல்லையா அப்படின்றத நம்ம இனிமேல் தான் செக் பண்ணி பார்க்கணும்.
அநியாயம் பண்ண அந்த பெரியவன் வந்து வெளியில இருக்கான் இல்லையா?
ம் ம்
இப்போ இவங்களுக்கு இது எவ்வளவு சீக்கிரம் முடியணும்னு நினைக்கிறாங்க? என்னென்ன ஸ்டெப்ஸ் நம்ம நெக்ஸ்ட் எடுக்கலாம்?
ஆக்சுவலாக இந்நேரம் இந்த கேஸ் முடிச்சிருக்கலாம். முடிச்சிருக்க ஒரு வருஷம் ஆயிடுச்சு. சார்ஜ் ஷீட்டும் ரெண்டாவது மாசமே போட்டிருக்காங்கன்னும் போது இந்நேரம் வழக்கை முடிச்சிருக்கலாம். என்ன காரணத்தினால தாமதம் ஆகுது அப்படின்றத நம்ம செக் பண்ணாதான் நமக்கு ஆமா ஒரு ஐடியா கிடைக்கும்.
செக் பண்ணணும். உங்க குழந்தைக்கு அநியாயம் பண்ண அந்த ஆளுக்கு என்ன தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இனி யாருக்கும் இதை மாதிரி நடக்கக்கூடாது. அந்த அளவுக்கு அவனுக்கு கிடைக்கணும். இப்படி தொடும்போது அவனுக்கு அந்த தெரியணும், இந்த தப்பு பண்ணுனா இந்த தண்டனை கிடைக்கணும் உள்ள எண்ணம் அவனுக்கு வரணும்.
நீங்க தைரியமா இருங்க, சரியா? அண்ட் இந்த கேஸ் வந்து சீக்கிரமா முடியணும், தப்பு பண்ண அயோக்கியனுக்கு தண்டனை கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சுதான் இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு தாயும் பெண் குழந்தைக்கு, தன் பெத்த குழந்தைக்கு யாராவது அநியாயம் பண்ணா சும்மா விடக்கூடாது, மூடி மறைக்க கூடாது, சட்டத்தின் மூலியமா தண்டனை வாங்கி கொடுத்துதான் அதுக்கு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும் அப்படிங்கிற ஒரு தைரியம் எல்லா பெண்ணை பெத்த தாய்க்கும் தகப்பனுக்கும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நீங்க ஒரு ரோல் மாடல் ஆக்சுவலி. இந்த மாதிரி ஒரு தாயெல்லாம் வெளியில வந்து தன் குழந்தைக்கு அநியாயம் நடந்ததுன்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணி நான் இதை வழக்கை நடத்தி தண்டனை வாங்கி கொடுப்பேன்னு ஒரு ஒரு பெண்ணும் ஒரு ஒரு தகப்பனும் முடிவு எடுத்துட்டா குழந்தைங்களுக்கு அநியாயம் எங்கேயுமே நடக்காது. யார் தப்பு பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ தைரியமான பெற்றோரும் தான் தப்பு பண்றவங்களுக்கு ஒரு முடிவுரை எழுதுறாங்க.